ஒருத்தர் வராரு வள்ளலாரை பார்க்கறதுக்கு, கிளம்புறாரு. அவர் கிளம்புனோடனே ஒரு ஓன் அழுகிறார். நான் 6 மாசம் தான் உயிரோடு இருப்பான், அப்புறம் செத்துருவான், நீங்க எதாவது பண்ண வேண்டியதானே. அவர் ஒன்றும் பேசல, அமைதியாயிட்டார். ஏன் வள்ளல் பெருமான் கருணையானவர் தானே, மாற்ற வேண்டியதானே, ஏன் அழுகிறார்? மகான்களாகவே இருந்தாலும் தகுதி இல்லாத ஆன்மாக்களை உயர்த்துவதற்காக ஒருபோதும் ஒரு முயற்சியை எடுக்க மாட்டாங்க. இப்போ காப்பாத்துறேன் அப்படின்னா உங்களால் இன்னொரு 100 உயிர் நல்லா இருக்குன்றது எனக்கு தெரிஞ்சது, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்னா உங்களை காப்பாற்றுவேன். உங்களை காப்பாற்றி உங்களால் ஒரு 100 உயிர் நாசமாக போகுதுன்னா நான் எப்படி உங்களை காப்பாற்றுவேன்? அப்போ மகான்கள் அருள் செய்ய வேண்டும் என்றால் அதற்குண்டான தகுதி மகான்கள் கிட்ட இருக்கா, நம்ம கிட்ட இருக்கா? நீங்க சந்திக்கிறது டூப்ளிகேட் மகானாவே இருந்தாலும் நீங்க தகுதியான ஆளா இருந்தீங்கன்னா அந்த டூப்ளிகேட் மகான் கிட்ட போய் உருக்கத்தோட கேட்கும்போது அந்த உடல் மூலியமா அவனுக்கே தெரியாம இறைவன் அந்த அருளாசிகளை உங்களுக்கு வழங்கிடுவார். நல்ல குருவை தேடி போகணும், முட்டாள்தனம் அவனுக்கு தெரியும். நல்ல குரு கெட்ட குரு அப்படிலாம் கிடையாது. போற போக்குல ஒரு பருந்து போற போக்குல ஒரு காக்கா கிராஸ் பண்ணும்போது அருள் செஞ்சுட்டு போயிடுவார். புரிஞ்சிருச்சுனாவே கோயிலுக்கு போனோடனே போய் மொத கூட்டத்தில் நிக்கணும்னு விருப்பப்பட மாட்டீங்க. முதல்ல முன்னாடி போறோம், சாமி கிட்ட என் செயலாவது ஏதொன்றும் இல்லை, எல்லாம் நின் செயலே என்றுணர பெற்றேன். அடுத்து டைமென்ஷன்ல என்ன இருக்குன்னு பாக்குறக்கா போறான் அவன். அப்படி போயிட்டு இருக்க.